ആ രവിമാർക്ക് ഒരു കാര്യം പറയുന്നുണ്ട്.
எல்லாரும் எதுக்காக வெயிட்டிங் பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஸ்கூட்டி கற்று தர போகிறாங்க பாப்பாங்களுக்கு. அதுக்காக தான் இத்தனை பேர் இங்கே வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க ஸ்கூட்டிக்காக. எங்கள் மச்சனை வாங்கிட்டு வந்துருந்தாங்க வடை, முட்டை பஜ்ஜி, மசால் வடை, மெது வடைன்னுட்டு. இது எல்லா வீட்டுக்கும் பங்கு போட்டுட்டு இருக்காங்க சித்தி. இதோ இவருக்கும் பங்கு இருக்குது.
അപ്പുറത്തെ ബ്രേക്ക് പിടിക്കുന്നേ, ഇത് പിടിക്കണ്ട. ഇതിപ്പോ ഈ ബ്രേക്ക് ആ ലിവറിൽ തൊടുക വേണ്ട, ഈ അപ്പുറത്തെ പിടിച്ചാണ്. ഇതെന്താണെന്നറിയോ, ഇത് പിടിച്ച് ഇത് പിടിച്ച് ഇതായി കഴിഞ്ഞാൽ ഈ പോകുമ്പോ അത് മറ്റേ ഇങ്ങനെ പിടിക്കുമ്പോ ഈ എക്സൈറ്ററും കൂടി ഇതിന്റെ കൂടെ പിടിക്കും. ബ്രേക്ക് അല്ല, അത് അത് ബ്രേക്ക് അല്ല, അപ്പുറത്ത് പിടിക്കും. ബ്രേക്ക് അപ്പുറത്ത് പിടിക്കണം.
താഴെ
കയ്യിൽ പിടിക്കും.
എത്ര പ്രാവശ്യം വന്നേക്ക് പഠിപ്പിച്ചു കൊടുത്തായിരുന്നു. അല്ലെങ്കിൽ വണ്ടി വന്നു.
ആദ്യം താഴേക്ക് ഇറങ്ങി
കബീറാണ് ഓളെ പഠിപ്പിച്ചത്.
പോട്ടെ പോട്ടെ പോട്ടെ, നിർത്തണ്ട. ആ അപ്പൊ പേടിക്കണ്ട, ചുമരുണ്ട് അവിടെ.
നീ ഇതൊന്ന് പിടിച്ചിട്ട് ചായ കുടി, ചായ കുടി.
അത് ചായ ഇല്ല, ഓർന്ന് വേറെ ചായ.
ഞാൻ കൊണ്ടുവരാം.
ആ, എനിക്ക് പറ- ചായ, ശരി, ഇതല്ല കാര്യം. ഇത് ചായ കുടിക്കുന്നുണ്ട്.
மச்சனை வாங்கிட்டு வந்திருக்காப்புல வடை எல்லாம். கூடவே இவரும் என்னை இம்சப்படுத்திட்டு இருக்கிறாரு. ஐயோ, ராத்திரி தொடங்கி காலையில் வரைக்கும், சாரி காலையில இருந்து ராத்திரி வரைக்கும் என்ன ப- இந்த பாரு, ரெண்டும் ஓடி போயிருங்க. ஓடு. எதுங்க கிட்ட தான் எனக்கு பெரிய இம்சையாக இருக்கும் போல. என் மச்சனனுக்கு கொண்டு போகிறேன் டீயை.
പഴം ചരട് വാങ്ങിയിട്ട് അവളെ അരവില് ഇട്ട് കൊടുക്കും.
ഇനി ഒരു കാര്യം ചെയ്യ്. വെല്ലം അവിടെ കൊണ്ട് നിർത്തിക്ക. രണ്ട് വില്ലേജിന് മുമ്പില്.
സൈഡ് നല്ല സൈഡിലെ സ്റ്റാൻഡ് ഇട്ട്.
ഒരു കാര്യം ചെയ്യ്, മുകളിൽ പോയിട്ട് ഓഫ് ചെയ്യുക. ഓഫ് ചെയ്തിട്ട് അതിന് ഇറക്കി വെക്കണം. എടി, ഓടിക്കാണ്ട് അവിടെ നിന്ന് ഇറക്കി.
ഏഴാം നമ്പർ വീട്ടിലെ മാലയുടെ പല്ല് പോലെ.
അവിടെ പോയിട്ട് ഓടിക്കാണ്ട് അവിടെ നിന്ന് ഇറക്കി.
ആരാ ഈ സാധനം അവിടുന്ന് ചേർന്ന് ഇത്തിരിയുള്ളു. അതിന്റെ അഹങ്കാരം നോക്കി
അവിടെ ചക്കര
ഞാൻ ഇതുവരെ കണ്ടിട്ടില്ലേ, സൗണ്ട് അത്ര കേട്ടിട്ടുണ്ട്. ഇത് ഇത്തിരിയുള്ളു, പിന്നെ എങ്ങനെയാണ് കാണുക?
ஒன்றும் இல்லைங்க, டவல்லாம் என்னோடது தான். ஸோ எடுக்க வந்துட்டேன் நான். இதெல்லாம் மறந்துட்டேன். எங்கள் மூத்தார் என்னவோ கையில் வாங்கிட்டு எடுத்துகிட்டு வராரு. ம் தோசை மாவு பாக்கெட் இங்கே கூட தோசை மாவு கிடைக்கிது. பார்த்துக்கோங்க. எங்கள் மாமியார் வீடு. எங்கள் சாயங்கால டைமு மணி பார்த்தீங்கன்னா ஆறரைக்கு மேலே தான் இருக்கும். இப்போ தான் மேல் கழுகிட்டு வந்தேன். பையனுக்கு இன்னும் ஃபுட்டு கொடுத்து தூங்க வைக்கணும். பாப்பாவுக்கு தூங்கிட்டாங்க. ஸோ மாங்காய் வந்துட்டு கண்ணு எல்லோரும் கண்ணும் வந்து மாங்காய் மேலே தான் இருக்குது. எல்லாருமே மாற்றி மாற்றி சொல்லுறாங்க, ஐயோ எடுமா எடுமான்னுட்டு. பையன் பாருங்க, அழகாக இருக்குல்ல. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு தெருவே இங்கே தான் இருந்த மாதிரி இருந்துச்சு. இப்போ பாருங்கள், ஈ காக்கா இல்லாத மாதிரி இருக்குது. ஸோ வந்து ரெண்டு நாள் ஆகுது, இன்னும் நான் அங்கே போய் பார்க்கல. அதுக்கு இன்னும் நேரம் கிடைக்கல. இன்றைக்கி ஷாப்பிங் அது இதுன்னு கொஞ்சம் பிஸியாக இருந்துட்டேன். ஓ இப்போ இந்த அம்மா என்னை விடுறது கிடையாது. என்னம்மா? ஆ சரிடா தங்கம். ஆக்சுவலி என் பையனை நான் பார்த்துக்கல, அவர் தான் என்ன பார்த்துக்கிறாரு. ஏதாவது நான் பண்ணேன்னா அவர் ஓடி வந்து எனக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுப்பாரு, அம்மா அம்மான்னுட்டு. ஸோ அதை நான் கேட்டுக்கிட்டு இருப்பேன். நல்லா இருக்குல்ல கிளைமேட்டு. பொழுது சாஞ்சிருச்சு ஒரு வழியாக இன்னைக்கு பொழுது போயிருச்சு. பாப்பாவோட பிறந்த நாள் தான். நீ வந்துட்டு அதுக்கான ஏற்பாடு தான் செம்ம பிஸியாக நடந்துகிட்டு இருக்குது. பந்தலுக்கு சொல்லியாச்சு, சாப்பாட்டுக்கு சொல்லியாச்சு, இன்விடேஷன் எல்லாருக்கும் கொடுத்தாச்சு. ஸோ யாராவது பக்கத்தில் இருந்தாங்கன்னா நீங்கள் கூட வரலாம். பட்டாம்பி வல்லப்புழா மட்டாயின்னு சொல்லுவாங்க. குமார் நாய் எங்கள் மாமனார் பேர். அட்ரஸ் இதுதான். Thank you. Gimme. ஆ எங்கே போகிற? நோ എന്താ മേമ്മ? ആ രണ്ട് പാക്കറ്റ് കൊണ്ടുവന്നു. ആ അവിടെ ഉണ്ടാ, ഫ്രിഡ്ജിൽ വെച്ചിട്ടുണ്ടാവും. വായോ. ம் தா எங்கள் மச்சனை இங்கே ஒரு காரோடு வராப்புல. கையில் எந்த நேரமும் ஒரு வாட்ச். என் பையனுக்கு ஒரு வாட்ச் வாங்கி தரேன்னு ஏமாத்திருச்சு. செல்ஃபோன் வாங்கி தரேன்னு சொல்லி ஏமாத்திட்டாப்புல. துபாயிலேருந்து செல்ஃபோனோட வருவாருன்னு எதிர்பார்த்தேன்.
ചെരുപ്പ് നേരെ പറ.
என்ன இது கவரு?
മീനി.
நீ சுதி, நானே வீடியோவில் சொல்லியிருந்தேன், அவர் துபாயில் ஒட்டகம் மேய்ச்சது போதும்னு சொல்லிட்டு கிளம்பி வந்துட்டாரு நைட்டு.
ம்
அப்போ கொஸ்டின் பண்ணாங்க, உண்மையிலேயே நீ ஒட்டகம் தான் மேய்க்கிறியான்னுட்டு.
ஆ
அதுக்கு என்ன சொல்ல விரும்புகிற?
ஒட்டை மேய்க்கிறனா அவ்வளோ கேவலமான வேலை என்ன? அதுக்கு ஒரு டேலண்ட் தேவை.
ஒட்டகம் மேய்க்கிறதுக்கா? அப்படி என்ன டேலண்ட்டு?
ம் பின்ன இங்கே மாட்டு மேய்க்கிறதுக்கு நாய் மேய்க்கிறதுலாம் வந்து அவ்வளோ பிரச்சனை சொல்கிறாங்க.
ஆ
ஒட்டை மேய்க்கிறது அவ்வளோ சின்ன வேலைன்னு நினச்சிருக்கிறீங்களா?
தெரியல, சொல்லு எனக்கு.
நான் ஒட்டை மேய்க்கல, மேய்ச்சா எனக்கு தெரியும். என் வேலை வந்து fire and safety.
Ah அப்படின்னா
Fire and safety அப்படி ஒரு வேலை. ஃபயர் அண்ட் சேஃப்டி
அதுவும் ஒரு வேலை,
அதுதான் வேலையே.
நமக்கு தெரியாதுல்ல. சரி, துபாயிலேருந்து வந்தியே, எனக்கு என்ன கொண்டு வந்த?
நானே வந்துருங்கண்ணா, அது போதாதா?
அது போதாது. நான் என் ரெண்டு பசங்களுக்கு நான் செல்ஃபோன் கேட்டேன், மியூசிக் வச்சுது, வாங்கிட்டு வந்தியா நீ? இல்லை. அவனுக்கு வாட்சு இல்லை. அப்புறம் என்னத்துக்கு தான் நீ துபாய் போயிட்டு என்னத்தை தான் சாதிச்சுட்டு வந்த?
ம் வேற
நாங்களும் துபாய்க்காரருன்னு வர காலரை தூக்கி விட்டுக்கிறது. ஆ வந்துட்டு ஆ
அப்படி நான் சொல்லலையா? இந்த துபாயிலேருந்து வந்து லுங்கிலாம் கட்டுமா சுற்றின்னு இருப்பான்.
ஆ
ஆ
அரபியில் உண்டு அரை வாட்சு வேண்டாம் மவனே, thank you. ம் எங்கள் சித்தியோட ரெண்டாவது பையன். உங்கள் அண்ணன் எப்போ வராங்க துபாயிலேருந்து?
அவன் இப்போ இப்போ தானே வந்துட்டு போனான்.
ஆ அவங்க ம் எல்லாரும் வெளிநாட்டில் செட்டில்டு.
ஒரு அடுத்த வருஷம் தான்.
ஆ அப்புறம் ரொம்ப முக்கியமான விஷயம், இவ்வளோ பெரிய வீட்டுக்கு இவர் தான் ஓனரு. சுதி,
புரியா
இந்த தரவாடு வீடு இருக்காங்க இல்லையா, இதுக்கு இவர் தான் ஓனரு.
அப்படி வேற டாடா பிர்லா வச்சுட்டுலாம் ஓனா.
அதாவது இது நாலாவது ஜெனரேஷன் இவர் கைக்கு மாறி இருக்கு. இவருக்கு அடுத்தது இவரோட வாரிசுக்கு போகும். ஆக மொத்தம் நமக்கெல்லாம் வராது. ம் நம்ம கெஸ்ட்டாக எப்போ வேணாலும் வரலாம், எப்போ வேணாலும் போகலாம். சுதி, இந்த வீட்டை நீ யாருக்கு எழுதி கொடுப்ப?
யாருக்கு வேணா எடுத்துக்கலாம்.
சும்மா வாய் பேச்சா இருக்கக்கூடாது.
வாய் பேசுனா நான் என்றைக்குமே பேச மாட்டேன்.
ஆ
யாருக்கு வேணா எடுத்துக்கலாம்.
நீ சொன்னதே பெரிய விஷயந்தான், அதனால ஹாப்பி. அப்புறம் இன்னொரு கொஸ்டின் சுதி, நீங்கள் ஓன் பிரதரான்னு கேட்டிருக்காங்க.
பிரதர் அதில் ஓனு கசின்லாம் ஒன்றும் கிடையாது யாருக்குமே இங்கே. ஆ ஹரி വേണ്ട, ബാക്കിയുള്ളവർ കഴിക്കില്ലേ? ബാക്കിയുള്ളവർ കഴിക്കില്ലേ? കാപ്പിട്ട് വന്നാ ചക്ക. ഉം சரி
வழக்கம் போல் சித்தி விளக்கேற்றிட்டு வராங்க. இந்த டைம்லலாம் விளக்கேற்றுவாங்க. ஸோ நாங்கள் எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சுன்னு கொஞ்சம் ஃப்ரீயாக நானும் என் மச்சனும் பேசிகிட்டு இருக்கோம். அம்மா விளக்கேற்றுறத பிள்ளை இங்கேருந்து ரசிக்கிறாப்புல, பேர அங்கேருந்து ரசிக்கிறாப்புல. ஒரே ஃப்ரேமில் கொண்டாடலாமா மூணு ஜெனரேஷன். என்ன எப்பவுமே உங்கள் அம்மா சூரியனை பார்த்து ஒரு வாட்டி காட்டுவாங்க, இன்னைக்கு காட்டவே இல்லை.
അത് കാലില് കാലിൽ அங்கேருந்து அவர் எழுந்து வருவார். அப்பதான் காரணம்.
ஆ, அப்போ இங்கேருந்துலாம் காட்ட மாட்டாங்களா? ம்.
എന്നാ ജീവാ.
ம்.
ഇതിന് വലിയ ചൂടിൽ ഞാൻ അവിടെ കടന്നുണ്ട്. പിന്നെ ഇപ്പൊ ഈ ചൂട്
ஆ, அதுக்கப்புறம் எல்லோரும் கேட்டிருந்தீங்க ஏன் என் மூஞ்ச காட்டலன்னு. அதுக்கு இவர் தான் காரணம். உங்கள் மூஞ்சியை காமிச்சா தான் வீடியோ போடாதீங்க, ஓடவே ஓடாதுன்னு சொல்லிட்டு என்னை பயன்படுத்தி வச்சுருந்ததே இவர் தான்.
അത് വേണ്ട, ഞാൻ പഠിക്കാം, നാളെ പഠിക്കാം.
அதனால் நான் முகத்தை காட்டவே இல்லை.
ആയിക്കോട്ടെ, അത് നേരെ വലിയ കാര്യമില്ല.
അത് നാളെ പഠിക്കാം, വേറെ പഠിക്കാം.
ம் அப்பா
ம் ஐஸ் போட்ட ஜூஸ் கொடுக்க போதே நினைச்சேன் நான்.
இருமா இருமா, பின்ன இருக்கும் சம்பவம்.
ம்
வாயோ கொதுண்டு வாயோ. ஒரு வழியாக நாலு நல்லபடியாக முடிச்சுட்டாங்க. இங்கே பாருங்கள், இதெல்லாம் கொஞ்சம் சேஞ்சஸ் பண்ணியிருக்காங்க. நான் அதுக்கப்புறமா சொல்கிறேன் என்ன ஏதுன்னு இதுக்கான கதைகளை. இங்கே சீரியல் ஓடிக்கிட்டே இருக்குது. இங்கே பாருங்கள், சுடு தண்ணி உணங்குது சூடு பண்ணி வச்சுட்டாங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா எங்கள் மூத்தார் எப்போவுமே வந்து ஒரு விசிட் அடிச்சுட்டு என்னெல்லாம் இருக்குது இதெல்லாம் இருக்குன்னு பார்த்துட்டு அவர் போவார். மூத்தார் வழக்கம் போல் இருந்திருக்காங்க. அங்கே வடை இருந்துச்சுங்களா, அதை எடுக்கிறாங்க. அவங்க வீட்டுக்கும் பார்சல் ஆச்சு, அவர் வந்தாருன்னா எடுப்பாங்க. அதுக்கப்புறம் பாருங்கள், இங்கே இன்னைக்கு லஞ்சுக்கு வந்துட்டு நாங்கள் வெளியில் போயிருந்தோம். ஷாப்பிங்கெல்லாம் பண்ணிவிட்டு பலமாக வந்தோம் பாப்பாங்களுக்கு ட்ரெஸ் எடுத்துகிட்டு. ஸோ அதனால் சித்தி வந்துட்டு ரொம்ப சிம்பிளாக பண்ணிட்டாங்க. மட்டரி வைக்கல இன்றைக்கி, பொன்னேரி மட்டும்தான். ரொம்ப சிம்பிள். அப்படி என்ன சிம்பிள்னு பார்க்குறீங்களா? ரசம். இது வந்துட்டு அந்த இடித்த சக்கை இருக்குல்ல, அது முந்திரி, இந்த பொரியல் பண்ணிட்டாங்க. கேரளாவுடைய டிஷ். அதுக்கப்புறம் ரசம். சிரிப்பாக வருது. ரசம் வச்ச ரசம் அப்படியே இருக்குங்களா? ஏன்னா நானும் ரசம் எடுக்கல, நேற்று சாம்பார் இருந்துச்சு, வீணாக வேண்டாம்னு சொல்லிட்டு அதை சூடு பண்ணி சாப்பிட்டுட்டேன். அதனால் ரசம் அப்படியே நின்று போச்சு. இது நாளைக்கு சூடு பண்ணி சாப்பிடுவேங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த பொரியல் இருக்குது. இது கொஞ்சம் தண்ணி இருக்குது. இது வந்துட்டு இந்த சம்மந்தி மாங்காய் இருக்குது இல்லைங்களா, நம்ம மரத்துலேயே அதில் ஒன்று பறித்து சம்மந்தி அரைச்சிட்டாங்க. இந்த பிக் பாஸில் ஒரு பெரிய இஷ்யூஸ் போச்சு இல்லைங்களா, சம்மந்தி சம்மந்தி, அந்த சம்மந்தி தான் இந்த சம்மந்தி. அப்புறம் அவ்வளோதான் கிச்சன். ஸோ ரசமும் இடிச்ச சக்கை பொரியலும் வச்சுருக்காங்க. வேணும்னா முட்டை ஆம்லேட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பசங்களுக்கு வந்துட்டு லைட்டாக நேற்று வச்ச சாம்பார் இருந்ததுனால அதை சூடு பண்ணி தோசை ஊற்றி கொடுத்துட்டேன். அதனோட பாத்திரம் தான் இது. சித்தி அங்கே மலையாள சீரியல் பார்த்துட்டு தூங்கிட்டாங்க. ஹாய்.